Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் தாத்தா பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜய் நிவினை மீட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தாத்தாவோட ஃபோன் வந்ததும் தாத்தா சொல்லுங்கன்றாங்க. எங்கே இருக்கு விஜய்ன்றாங்க. ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கேன் தாத்தா சொல்லுங்கன்றாங்க. உனக்கும் காவேரிக்கும் ஏதாவது பிரச்சனையா? ஏன் தாத்தா இப்படி கேட்குறீங்க? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுன்றாங்க. இல்லை காவேரி வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா, அது உனக்கு தெரியுமா தெரியாதா? என்ன தாத்தா சொல்கிறீங்க? உங்கள் ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பில் வந்து நான் எல்லாமே பேரில் வந்து மாற்றி வச்சேன் உன்னுடைய சொத்து ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே. ஆனால் அது எல்லாமே காவேரி வந்து ஒட்டு மொத்தமாகவே உனக்காகவே மாற்றி விட்டுட்டாலாமே, என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையே தாத்தா, இந்த விஷயம் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. விஜய் ஏதாவது பிரச்சனையாப்பா? இல்லை தாத்தா, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அப்படி பிரச்சனை இருந்திருந்தா கண்டிப்பாக உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேனே. காவேரி எதுக்காக இப்படி பண்ணுறா, ஏன் இப்படி பண்ணுறான்றது எனக்கு எதுவும் தெரியல. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எது இருந்தாலும் நான் கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம விஜய் வந்து நிவின் மீட் பண்ணுறதை விட்டுட்டு நேராக அங்கே கிளம்பி போகிறாங்க. அங்கே கிளம்பி போயிட்டு காவேரி உனக்கு என்னாச்சு, எதுக்காக ப்ராப்பர்ட்டி எல்லாம் ஒட்டு மொத்தமாக என் பேருக்கே வந்து ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுட்ட, என்னாச்சு உனக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது பாஸ், அதுக்கப்புறம் நீங்கள் யாரோ நான் யாரோன்னு ஆக்க போகிறோம், அப்புறம் எதுக்காக உங்களுடைய சொத்து என் பேரில், அதனால தான் மாற்றி விட்டுட்டேன், எனக்கு இந்த சொத்து பத்து பணம் நகை இது எதுவும் எனக்கு தேவையில்லைன்னு காவேரி சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜய் கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.